துலாம் ராசி ஜோதிட பிரியர்களே, குரு பெயர்ச்சி பலன். உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்திற்கு சூப்பர் ஸ்தானத்திற்கு வருகிறார் குரு. பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை ஓராண்டுகள் எல்லா பாக்கியங்களும் நிறைவாக கிடைக்கப் போகின்றது. திருமணமாக பார்த்துக்கிட்டே இருக்கோம், சரியாக அமையலையா? இப்போ இந்த மாதம் இந்த வருஷம் உங்களுக்கு வியாழ நோக்கம், குரு பலம் அற்புதமாக அமைஞ்சிச்சு. பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான். வீட்டில் உள்ள சுபகாரியங்கள்லாம் இனிதே நடக்கும். உங்களுக்கு திருமணம், சகோதர சகோதரிகளுக்கு அல்லது உங்கள் பிள்ளைகளுக்கு, இப்படி பல குடும்பத்தில் பல அங்கத்தினர்களுக்கு என்னென்ன சுப நிகழ்ச்சிகள் நடக்கணுமோ அதெல்லாம் சூப்பராக நடக்கும். விருந்தினருடைய உபச்சாரம், நல்ல விருந்தோம்பல்கள், மகிழ்ச்சியான உறவுகளை சந்திக்கிறது, நிறைய விஷயங்கள் பேசுகிறது, வாழ்க்கையில் வெற்றி பயணம், நல்ல மாணவ மாணவிகள் நன்றாக படிக்கக்கூடிய அமைப்பு, நல்லா படித்து நல்ல ஒரு உயர்கல்வி யோகம், அதே மாதிரி நல்ல கேம்பஸ் உள்ள வேலை, இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் சூப்பர் வேலை அமைப்பு கிடைக்கிறது, நல்ல கை நிறைய சம்பளம், இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இப்படி எல்லா பாக்கியங்களையும் உங்களுக்கு வரிசையாக சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட பாக்கியங்களெல்லாம் அடுத்த ஓர் ஆண்டு நீங்கள் எதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கக்கூடிய காலம். இதன் மூலம் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை நம்ம அற்புதமாக அடையலாம். சார், நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன், இப்போ நான் வாழ்க்கையில் முன்னேறிட்டேன் அப்படிங்கிறது அந்த பாக்கியத்தில் குரு வரும்போது தான். சார், உறவு மத்தியில், நண்பர்கள் மத்தியில் நான் இப்போ கெத்தாக வாழ்கிறேன், எனக்குன்னு சில சொத்துக்கள் இருக்கின்றது, எனக்குன்னு ஒரு வாழ்க்கையுடைய வசந்தம் இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் பாக்கியத்தில் குரு. படிப்புலாம் ரொம்ப சூப்பர், அதில் நீங்கள் கவலையே பட வேண்டாம், நல்ல மார்க் எடுப்பீங்க. அதே போல் க நம்ம கல்வி யோகம், அதே மாதிரி இந்த சிலர் வந்து பட நல்ல வேலையில் இருப்பாங்க, அதில் ப பதவி உயர்வுக்காக சில எக்ஸாம் எழுத வேண்டியிருக்கும், சூப்பராக இருக்கும். ஐஏஎஸ், ஐபிஎஸ், நீட் எக்ஸாமெல்லாம் பாஸ் ஆகக்கூடிய அமைப்பு உண்டு. வெளிநாட்டு கல்வி யோகம் ரொம்ப அற்புதமாக அமையும். இப்படி பல வகையில் பாக்கியஸ்தானம் வ பலமாக குரு பகவான் போய் உட்கார்ந்தாலும் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்படி உங்களுக்கு ஐந்தாவது பதவியாக உங்கள் ராசியை பார்க்கறதுனால செல்வம், செல்வாக்கு, புகழ், அந்தஸ்து, கீர்த்தி எல்லாம் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். உடல் ஆரோக்கியம், உடல் தெம்பு, தைரியம், மனோபலம், இது எல்லாமே குரு உங்கள் ராசியை பார்க்கறதுனால அவ்வளோ பலமாக இருக்கும். அதே குரு பகவான் தன்னுடைய ஏழாவது பார்வையாக மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய வீரிய பராக்கிரமஸ்தானத்தை பார்க்குறார். என்னால் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம் வரும். இதுதான் சகோதர சகோதரிகளுடைய ஸ்தானம். அப்போ சகோதர சகோதரியுடைய அன்பு பாசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவர்களுக்கு ஒரு விஷயம்னா நம்ம போய் நிற்போம், அவர்களும் நமக்கு உடனே நமக்காக அன்போடு வந்து நிற்கக்கூடிய அமைப்பு. அப்படி ஒரு ஒரு உதிர சொந்தம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நண்பர்கள், மற்றவர்கள், உறவுகள் எல்லாருடைய சப்போர்ட்டும் சரியான நேரத்தில் கிடைக்கிறது. குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கறது. குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையாக பஞ்சமம் என்று சொல்லக்கூடிய தெய்வீக ஸ்தானத்தை பார்க்கிறார். குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு கூட இப்போ குலதெய்வம் தெரியும். குலதெய்வத்தினுடைய மகா அனுகிரகம் இப்போ கிடைக்கக்கூடிய காலம். நல்ல கடவுளுடைய பற்று, கடவுளுடைய அந்தஸ்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆலயம் கட்டுவீர்கள், ஆலய புனரமைப்பு பணிகளுக்கு உதவி செய்வீர்கள், சில கும்பாபிஷேக பணிகளை எடுத்து செய்வீங்க.
சித்தர்கள் முனிவர்களை பற்றி தெரிஞ்சுக்கிடுவீங்க. மகாபாரத ராமாயணம் கற்றுக்கிறது, அதே போல் நம்ம ஜோதிடம் போன்ற உயர்ந்த சாஸ்திரங்களை கற்றுக்கிறது, நிறைய இதிகாசங்கள் படிக்கிறது, நிறைய வேத புராணங்களில் உள்ள உங்களுக்கு இருக்க சந்தேகங்களை பலர்கிட்ட கேட்கறது, பல குருமார்களை தொடர்பு கொள்வது, இந்த மாதிரி பல விஷயங்கள் குரு பகவான் உங்களுடைய ஜா இப்போ பாக்கியஸ்தானத்தை, அதாவது ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால பாக்கியஸ்தானத்திலிருந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குறார். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் இருந்த வில்லங்கம் தீரும், நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளால் நன்மை கிடைக்கும். பிள்ளைகளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய அமைப்புகள் உண்டு. பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கிறது, நல்ல கல்வி கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு துளாராசி அன்பர்களுக்கு உண்டு. இந்த காலகட்டத்தில் பாக்கியத்தில் குரு இருக்கும்போது ஆலங்குடி குரு பகவானை ஒரு வியாழக்கிழமை சென்று தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அல்லது உங்கள் பிறந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா பாக்கியங்களும் நிறைவாக கிடைக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சாய்பாபா வழிபாடு, ரமணருடைய வழிபாடு, அதே மாதிரி ரிஷிகள் சித்தர்களுடைய வழிபாடு பண்ணுறது அவ்வளோ விசேஷமாக இருக்கும். நன்றி. தெய்வீக மாரிமுத்து தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.